Hi, this is Satya from YogithyaAcademy. கண்டு கொள்ளப்படாத கற்றல் குறைபாடு, அதை பத்தி பார்த்துட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, கற்றல் குறைபாடை எப்படி கண்டறிவது? சும்மா நீங்க கற்றல் குறைபாடுன்னு பேசிட்டே இருக்கிறீங்க, நான் எப்படி அதை வீட்ல இருந்து ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறது தான் நம்ம பேரண்ட்ஸ்க்கு சொல்ல போறோம். இன் ஜென்ரல் குழந்தைங்க நிறைய லெட்டர்ஸை மாத்தி மாத்தி எழுதுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிஏ டின்னு எழுதுவாங்க. பிடி கன்ஃபியூஷன்ஸ் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எழுதும் போது, பார்த்து எழுதும் போது பேட் அப்படிங்கிற வார்த்தைய அவங்க டேப் அப்படின்னு எழுதுவாங்க. அதே போல நிறைய குழந்தைங்களுக்கு பியும் கியூவும் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதுல பின் அப்படிங்கிற வார்த்தை இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல கியூ அந்த லெட்டரையோ இல்ல நைன் மாதிரி ஒரு இமேஜை போட்டு எழுதுவாங்க. ஸோ இந்த கன்ஃபியூஷன்ஸ் உங்க குழந்தைங்களுக்கு இருக்குது அப்படின்னா பார்த்துட்டு ஐயோ என் குழந்தைக்கு கற்றல் குறைபாடு அப்படின்னு பயப்படணும்னு அவசியம் இல்லை. முதல் விஷயம், இது ஆரம்ப காலகட்டத்துல யூகேஜி, ஸ்டாண்டர்ட் ஒன் எல்லாம் மோஸ்ட்லி நிறைய குழந்தைங்க இந்த ரிவர்சல் இருக்கும். ஆனா இது தொடர்ந்து எத்தனை முறை சரி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் இந்த குழந்தைக்கு இந்த கன்ஃபியூஷன்ஸ் இருந்துட்டே இருக்குது. வாஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து டபிள்யூ வர இடத்துல கரெக்டா வாஸ் எழுதி போட்டோம்னா அவங்க கரெக்டா ரிவர்சல்ல மாஸ்ன்னு எழுதுவாங்க. ஸோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் அவங்களுக்கு தொடர்ந்து மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருக்கும் போதும் அவங்க கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரீட் பண்ண சொன்னீங்க அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரம் யோசிப்பாங்க. அந்த இடத்துல கரெக்டா பேட் இல்ல பேக் அப்படின்ற இடத்துல அவங்க அப்படியே டீன்னு அவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை சேஞ்ச் பண்ணிக்கவே அவங்களால முடியல, அந்த லெட்டர் கன்ஃபியூஷன்ஸ் அவங்களுக்கு தொடர்ந்து இருக்குது அப்படின்னா அது கற்றல் குறைபாடா இருக்கலாம். நம்ம கன்க்ளூட் பண்ணிட முடியாது, இருக்கலாம். இதுவும் கற்றல் குறைபாடை கண்டறிவதற்கான ஒரு வழி.